சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த நாளின் போது திமுக தலைமை அலுவலகத்தில் தொண்டர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாழ்த்து தெரிவிப்பர். அப்போது விதவிதமான பரிசு பொருட்களை எடுத்து வந்து கருணாநிதிக்கு தருவர். அதேபோல முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளும் அறிவாலயத்தில் கொண்டாடப்பட்டு தொண்டர்களின் வாழ்த்தை பெறுகிறார். இந்த வரிசையில் இந்த ஆண்டு துணை முதல்வர் Udhayanidhi யின் பிறந்த நாளும் அறிவாலயத்தில் முதன்முறையாக கொண்டாடப்படுகிறது. Udhayanidhi யின் 48வது பிறந்த நாள் வரும் 27ஆம் தேதி வருகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் அதை பிரம்மாண்டமாக கொண்டாட திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். 50,000 தொண்டர்கள் அறிவாலயத்தில் வரிசையாக நின்று Udhayanidhi க்கு வாழ்த்து சொல்ல ஏற்பாடு நடக்கிறது. இது தவிர ஒவ்வொரு மாவட்டத்திலும் Udhayanidhi பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளன. இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: Udhayanidhi நடிகராக இருந்தபோது சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள தன் பட நிறுவன அலுவலகத்தில் பிறந்த நாளை கொண்டாடினார். முரசொலி அறக்கட்டளை நிர்வாகியாக பின் அந்த அலுவலகத்தில் கொண்டாடினார். திமுக இளைஞரணி செயலாளரான பின் இளைஞரணி அலுவலகமான அன்பகத்திலும், துணை முதல்வரானதும் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அரசு இல்லத்திலும் கொண்டாடினார். இப்போது தமிழக தேர்தல் களத்தில் அவருக்கு போட்டியாக தவெக தலைவர் விஜய் உருவெடுத்துள்ளார். இந்த ஆண்டு திமுகவினரை திரட்டி பிரம்மாண்டமாக பிறந்த நாளை கொண்டாட வசதியாக அறிவாலயத்தில் ஏற்பாடு செய்துள்ளோம் என்றனர்.